ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான சிரடி சாய்பாபா, பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறும் அருள் உரை. நாம் எப்படி தியானம் அல்லது தியானம் செய்ய வேண்டும்? பகவான் இன்று நம்மை அன்புடன் அறிவூட்டுகிறார். தியானம் இந்த நாட்களில் பெரும்பாலும் பூஜை அறைக்கு மட்டுமே ஒருவர் சன்னதியில் இருந்து வெளிப்பட்டவுடன் பலவிதமான மன கிளர்ச்சிகளால் நிரம்பி வழிகிறார். எனவே இது அறிவிக்கப்பட்டது. சத்தம் யோகினா எல்லா நேரத்திலும் யோகாவில் நிலை நிறுத்தப்பட வேண்டும். இதன் பொருள் உலக விவகாரங்களில் அனைத்தையும் விட்டுவிடுவது அல்ல. உங்கள் படிப்பை தொடருங்கள், உங்கள் கடமைகளை நிறைவேற்றுங்கள். ஆனால் இந்த எல்லா செயல்களும் உங்கள் தாரணா சக்தியை, செறிவு சக்தியை பயன்படுத்தவும். செயல்பாட்டில் நீங்கள் தியானம் உங்கள் சக்திகளை வளர்த்து கொண்டு இருக்கிறீர்கள். தியானம் என்றால் ஒற்றை முனை சிந்தனை. அன்றாட வாழ்க்கையில் கூட ஒருவர் பிரதிபலிப்பு மனநிலையில் இருக்கும்போது அவரிடம் கேட்கப்படுகிறது, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? தியானம். தியானம் என்பது சிந்தனையில் உறிஞ்சுதல். இது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மட்டுமே மையமாக கொண்டிருக்க வேண்டும். இது சைவ மொழியில் விடுவிக்கப்படுகிறது. சாலோக்கியம் என்பது தெய்வீகத்தின் ஒவ்வொரு அம்சத்தையும் தியானத்தின் மூலம் உள்வாங்குதல். தெய்வீகத்துடன் இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.